ஹாய், வணக்கம். பல முதலாளிகளை உருவாக்கிய நான் உங்கள் சென்னை வண்ணாரப்பேட்டை நியூ முத்து டெக்ஸ்டைல் உரிமையாளர் பேசுறேன்.
எங்க ஆளை காணோம்?
இப்ப பாத்தீங்கன்னா பெஸ்ட் ஆஃப் the collection, தீபாவளியில பயங்கரமான சேல்ஸான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். சீரக சம்பா சாரீஸ். சீரக சம்பா சாரீஸ் ஃபுல்லா பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மக்கள்ல பயங்கரமா ட்ரெண்ட் ஆச்சு. ட்ரெண்டான ஏரியா பாத்தீங்கன்னா சிதம்பரம், சீர்காழி, மாயாவரம், அதே மாதிரி நாகூர், நாகப்பட்டினம், திருவாரூர், இந்த ஏரியால எல்லாம் பயங்கரமான வாண்டட் உள்ள ஒரு சேலை.
திருவாரூர்.
இது பாத்தீங்கன்னா வெறும் 195 ரூபாய்க்கு ஜாக்கெட்டோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கலர்ஸ் பாருங்க, குவாலிட்டி பாருங்க, பண்டல் பண்டலா பாருங்க. இது கிட்டத்தட்ட ஷோ பண்றதுக்காண்டி பண்டல் வச்சிருக்கோம். கிட்டத்தட்ட எங்கள்ட்ட 20 பேல் 30 பேல் ஸ்டாக் இருக்கு. சீரக சம்பா சேலை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மக்களிடையே ரொம்ப ஃபேமஸான ஒரு சேலை. கலர்ஸ் பாருங்க. இது இல்லாம கிட்டத்தட்ட ஒரு 10-15 கலர் இருக்கு. இந்த கலர்ல நீங்க 50 வேணுமா, 100 வேணுமா, 200 வேணுமா, 300 வேணுமா, 500 வேணுமா, யூனிஃபார்ம் வேணுமா, எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். வெறும் 195 ரூபாய்க்கு சீரக சம்பா சேரி.
வேற எங்கேயும் இல்ல, நியூ முத்து டெக்ஸ்டைல் சென்னையில பழைய வண்ணாரப்பேட்டையில சிங்கார கார்டன் எட்டாம் சந்திக்கே இருக்குதுங்க. இது மாதிரி மலை மலையா, இது மட்டும் இல்லைங்க, இது ஒரு சின்ன சாம்பிள் தான். இது மாதிரி எல்லா வகையான லேட்டஸ்ட் ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பண்டல் பண்டலா குவியல் குவியலா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ சீரக சம்பா சாரி ரொம்ப ரொம்ப ட்ரெண்டா போய்கிட்டு இருக்கு. நீங்க தேடிக்கிட்டு இருக்கீங்க, பல்கா வேணும்னாக்கா கான்டாக்ட் பண்ணிக்கங்க. போன் நம்பர் டிஸ்பிளேல இருக்குதுங்க.